நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்லிருந்து. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீபாவளி நன்னாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும், நல்ல பட்டாசு வெடிக்கணும், பலகாரங்கள்லாம் செய்யணும், ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக பாதுகாப்பாக ஒவ்வொரு வேலையும் செய்யணும். எப்போவுமே தீபாவளி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா பெண்கள் வந்து சமைக்கும்போது ரொம்ப பார்த்து பலகாரங்கள் செய்யணும், ஆண்கள் வந்து பார்த்து பட்டாசு வெடிக்கணும். பெண்களும் பட்டாசு வெடிக்கிறா, இருந்தாலும் சில ஜாதக அமைப்புகள் பிரகாரம் தான் ஒவ்வொரு பண்டிகை காலங்களில் தான் சில அசம்பாவிதங்கள்லாம் நடக்கும். அதனால எல்லா விஷயங்களையும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். இப்போ நாம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, தீபாவளிக்கு முதல் நாள் 20ஆம் தேதி தீபாவளி, 19ஆம் தேதி 19/10/2025 அன்று மாலை ஒரு 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் யம தீபம் ஏற்றணும். எதுக்காக நம்ம யம தீபம் ஏற்றணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ வந்து புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகாலயபக்ஷ புண்ணிய காலம். மறைந்தவர்களுக்கும் மறந்தவர்களுக்கும் மகாலயபக்ஷ புண்ணிய காலத்துல வந்து திதி தர்ப்பணம், தில தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப இந்த மகாலயபக்ஷ புண்ணிய காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்தோம்னா 15 நாட்கள் நம்மளுடைய இல்லங்கள்ல தங்கி நம்மளுடைய நிலைகள் அவாலாம் கவனிச்சுண்டு நாம எப்படி அவாளை நினைச்சு வழிபடுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவா. இது வருஷ வருஷம் ஒவ்வொரு மகாலய புண்ணிய காலங்கள்லையும் நம்ம சொல்ற விஷயம். அப்போ இந்த யம தீபத்திற்கும் இந்த மகாலயபக்ஷ புண்ணிய காலத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த புண்ணிய காலத்தை முடிச்சு அவ போறா இல்லையா, அப்படி போறச்ச நீங்க உங்க வீடுகள்ல அந்த 19ஆம் தேதி மாலை நேரத்துல அந்த யமதீபம் ஏற்றும் போது, யமதீபம்னா ஒன்றும் இல்லை, எப்பவும் நம்ம எப்படி கார்த்திகை மாசத்துல தீபம் ஏற்றோம் இல்லையா, அதே மாதிரி எத்தனை தீபங்களாலும் சரி உங்க வீட்டுல வெளியில தெற்கு திசையை நோக்கி நீங்க தீபம் ஏற்றலாம். அதுவும் போர்ச்சிக்கோ ஓப்பனா இருக்கிறது அந்த மாதிரி இடங்கள்ல தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பூஜை அறைகள்ல ஏற்றுறது அது வேற முறை. இது வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டு வாசல்ல வெளியில எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றலாம், அது வந்து கணக்கு கிடையாது. அப்படி ஏற்றுகின்ற தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில தான் தீபம் ஏற்றணும். அப்ப எதுக்காக நல்லெண்ணெயில தீபம் ஏற்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆயிலை கொடுக்கக்கூடியவர் வந்து சனி பகவான். அப்ப நீங்க வீடுகள்ல வெளியில உங்களோட முற்றத்துல உங்களுடைய போர்ச்சிக்கோல்ல உங்க வீட்டு வாசல்ல எதுவா இருந்தாலும் ஒண்ணுதான், ஓகேங்களா? அதுல நீங்க தீபம் ஏற்றிண்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யமாய நமக அப்படின்னு எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம்.
சித்திரகுப்தாய நமக அப்படின்னு எத்தனை முறை வேணும் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்முடைய குலதெய்வத்தை மனசார கும்பிடணும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருமே குலதெய்வத்தோட பாதங்கள்ல தான் சரணடைவா. அப்போ அந்த முன்னோர்களை பாதுகாக்கிறதும் யமதர்மராஜா தான். அப்போ உங்களுடைய முன்னோர்களை வந்து மனசார நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில அத்துணை விஷயங்களும் வெற்றி பெறலாம். அப்போ உங்களுடைய வீடுல வெளியில அந்த தீபங்களை போற்றிண்டு முதல்ல நம்மளுடைய குலதெய்வத்தை நமஸ்காரம் பண்ணணும். குலதெய்வத்தை நினைச்சு இந்த வருடம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குடும்பங்கள்ல நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார குலதெய்வத்திட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா யமாய நமக அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜாவை மனசார நம்ம வந்து கும்பிடணும். சித்திரகுப்தரை நம்ம கும்பிடணும். அப்ப குலதெய்வம், யமதர்மராஜா, சித்திரகுப்தர் இவாளெல்லாம் வந்து நம்ம மனசார சொல்லணும். இதனோட மந்திரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுடுறோம், அதுல நீங்க தெரிஞ்சுக்கலாம். சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், சொல்ல முடியல அப்படின்னா யமாய நமகன்னு சொன்னீங்கன்னா கூட போதும். எதுக்காக இந்த யம தர்மராஜாவை நம்ம நினைச்சு பூஜை பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நிறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா திடீர் மரணங்கள், திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுறது, திடீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக் வருது, நிறைய திடீர் திடீர் மரணங்கள், அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாத போறதுனால தான் நிறைய வீடுகள்ல இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கிறது. இனிமேல் நம்மளுடைய ஃபேமிலியில நம்மளுடைய வம்சாவளியில இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த யம தீபத்தை நம்ம மனசார வந்து பார்த்தீங்கன்னா தீபம் போட்டுட்டு குலதெய்வத்தையும் யம தர்மராஜாவையும் சித்திரகுப்தரையும் நம்ம இந்த நாளில் வணங்கணும். 6 மணிக்கு வணங்கலாம். வீட்டில் வணங்கி மனசார தீபம் ஏற்றணும். அந்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. வீட்டில் வந்து பெண்கள் வந்து சுத்தமாக இருக்கணும். அப்படி அவளால் போட முடியல அப்படின்னா அந்த வீட்டில் ஆண்கள் கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில தீபம், இல்லை பித்தளை, இல்லை வந்து செம்பு, இந்த மாதிரி தீபங்களை வாங்கி கூட அருகில் உங்க ஊருக்கு அருகில் என்ன மாதிரி கோவில்கள் இருக்கோ அங்க தீபம் ஏற்றி அதை அப்படியே கொடுத்துருவா. அந்த மாதிரி செய்யற ப்ராசஸ் இருக்கு. நீங்க உங்களுடைய வீடுகள்ல மண் அகல் விளக்குல நீங்க வச்சு தீபம் போடலாம். மனசார நீங்க கும்பிடுங்க. இந்த வருஷம் நீங்க செய்யறது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ செலவுகள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், உடல் ரீதியான ஏற்படுகின்ற பாதிப்புகள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம், திடீர் அசம்பாவிதங்கள், மரணங்கள், ஆக்சிடென்ட் இது எல்லாமே இனி நம்மளுடைய வம்சாவளில வரவே வராது. அதுக்காக தான் இந்த யம தீபத்தை நம்ம ஏற்றணும். எந்த அளவுக்கு நீங்க யம தீபம் ஏற்றுறீங்களோ அந்த தீப ஒளியில நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மகாலயபக்ஷ முன்னிய காலத்துல 15 நாள் இருந்தா இல்லையா, அவ திரும்பும் போது இந்த தீப ஒளியில மனசார அவ போய் சொர்க்கலோகம் சேருவா. அப்படி சொர்க்கலோகம் சேர்ற நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. வாழ்ற காலத்துல அவங்களுக்கு நமக்கு எவ்வளோ ஒரு போராட்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த யமதீபம் ஏற்றும் போது எல்லாமே விலகும். நமக்கு அத்துணை நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணப்பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்க எதுவாக இருந்தாலும் சரி, இந்த யம தீபம் யாரெல்லாம் ஏற்றுகிறாரோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கணும். இந்த விஷயத்தை வந்து பெண்கள் நாம் எல்லாருமே முறையாக செய்யறது அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்தாலும் எனக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணி கேட்கலாம். இருந்தாலும் ஒரு சிம்பிளான ஒரு விஷயம்தான், ஆனால் அது நீங்கள் செய்யறது மிகப்பெரிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ASTRO VENNILA channel subscribe பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.